வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீச்சனை நீச்சன் வக்ரம் பெற்று பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது ஒரு புது கான்செப்ட். இதை பற்றி யூடியூப்பில் பெருசாக உங்களுக்கு வந்து வீடியோ கிடையாது. இன்னொன்று ஒரு தெளிவான விளக்கமும் யூடியூப்பில் இது வரைக்கும் தர கிடையாது. ஸோ நீச்சனை நீச்சன் பார்க்கும் பொழுது ஒரு மாதிரி பலனும், ரெண்டு நீச்ச கிரகமும் வக்ரம் பெற்று பார்க்கும் பொழுது ஒரு மாதிரியான பலனும் இருக்கும். ஸோ அது ரிலேட்டடான சீக்ரெட்ஸ் தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு முன்னாடி ஒரு பிளானட் நீச்சம்னா என்ன, நீச்சத்தில் என்ன நடக்கும், நீச்ச வக்ரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் இதுக்கான ஒரு விளக்கம் அப்படிங்கிறது தெளிவாக உங்களுக்கு புரியும். எனவே ஒரு கிரகம் தன்னோட ஆட்சி வீட்டில் இருக்கும் பொழுது ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கணும், உச்ச வீட்டில் இருக்கும் பொழுது ஒளி அளவு அதிகமாக இருக்கணும், ஈர்ப்பு விசை அளவுக்கு அதிகமாக இருக்கணும் நம்மளோட மூல ஜோதிடம் சொல்லுது. ஆனால் ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கும் பொழுது அதோட ஒளி அளவும் ஈர்ப்பு விசையும் கம்மியாக இருக்கணும் நம்மளோட மூல ஜோதிடம் சொல்லுது. எனவே எத்தனைக்கு எத்தனை உச்ச வீட்டில் ஒளியோட அளவும் ஈர்ப்பு விசையோட அளவும் அதிகமாக இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக நீச்ச வீட்டில் கம்மியாக இருக்கும். ஆனால் ஒரு கிரகம் நீச்சம் மட்டும் பெற்றிருந்தால் கண்டிப்பாக கெடுதலை தராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீச்சம் அப்படிங்கிறது ஒரு பலவீனம் தானே தவிர சுத்தமாக அந்த கிரகத்துக்கு பலமே இல்லாத தன்மையை தராது. நூறு பர்சன்டேஜ் தர வேண்டிய இடத்துல நாற்பது பர்சன்டேஜ் தரும். சரிங்களா? டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கோங்க. ஆனால் அந்த பிளானட்டோட நீச்சம் பெற்ற ஒரு பிளானட்டோட போய் சனியோ செவ்வாவோ அமாவாசை சந்திரனோ சேரும் பொழுது மட்டும்தான், அல்லது இந்த நீச்சம் பெற்ற கிரகத்தை இந்த கிரகம் பார்க்கும் பொழுது மட்டும்தான் ரொம்ப பலவீனமாகும். ஏன்னா சேர்க்கை அப்படிங்கிற விஷயமே ஒருத்தரோட பலத்தை டிரான்ஸ்மிட் பண்ணிக்கிற மாதிரி, தன்னோட பலத்தை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது, மாற்றிக்கொள்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு பலவீனமான கிரகத்தோட இன்னும் பலவீனமான கிரகம்னு சொல்லக்கூடிய அல்லது பாப கிரகம்னு சொல்லக்கூடிய சனி செவ்வாய் அமாவாசை சந்திரன்லாம் போய் சேரும் பொழுது அந்த கிரகம் இன்னும் ரொம்ப பலவீனமாகி ரொம்ப ஒரு நன்மையை தர முடியாத அளவுக்கு நிலைமைக்கு தள்ளப்படுது. சரி, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நீச்சனா என்ன, நீச்ச கிரகத்தோட இந்த பிளானெட்டு சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தனித்து நீச்சம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய கிரகம் ஆட்சிக்குண்டான பலத்தை கண்டிப்பாக பெறும்னு நம்மளோட மூல ஜோதிடம் சொல்லுது. நீச்ச வக்ரம் உச்ச பலனை தரும்லாம் ஒரு சிலர் சொல்கிறாங்க, கிடையாது. என்னோடய அனுபவத்தில் ஒரு பதினைந்து டு இருபது வருட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஆட்சிக்கு நிகராக அல்லது கேந்திர கோணங்களில் இருந்தால் எந்த அளவுக்கு பலன் தருமோ அந்த அளவுக்கு பலனை கண்டிப்பாக நீச்ச வக்ரம் பெற்ற கிரகம் தரும். இப்போது இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சாம்பிள் ஹாரோஸ்கோப் போடுறோம் பாருங்கள், ஸ்க்ரீனில் வரும்.
மகரத்தில் நீச்சமாக இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெற்று பதினஞ்சு டிகிரியில் இருக்கார். அப்படியே அதுக்கு எதிர்முனையில் ஆப்போசிட் டைரெக்ஷனில் பாருங்கள், செவ்வாய் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்று பதிமூணு டிகிரியில் இருக்கார். இந்த இடத்துல நான் டிகிரி ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா, ரொம்ப மிட் ஸ்டேஜில் இருக்க மாதிரி அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இன்னொன்று மிட் ஸ்டேஜில் இருக்கும் பொழுது அந்த பலன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் அந்த டிகிரி வைஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ மகரத்தில் குரு நீச்சமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். நீச்ச வக்ரம் பெறும் பொழுது இழந்த பலத்தை மறைமுகமாக திரும்ப பெறும். அடுத்தது கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கார். ஸோ நீச்சம் பெறும் பொழுது செவ்வாவோட கெட்ட காரகத்துவங்கள் அடிபட்டு போகும்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் வக்ரம் பெறும் பொழுது அந்த காரகத்துவங்கள் திரும்ப பெறப்படுது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். குரு நீச்சம் பெறும் பொழுது குருவோட நல்ல காரகத்துவங்கள் குறைக்கப்படுது, தடுக்கப்படுது. அதே குரு வக்ரம் பெறும் பொழுது திரும்ப அந்த காரகத்துவங்கள் கொடுக்கப்படுது. லாஜிக் புரியுதுங்களா? குருக்கிட்ட இருக்கக்கூடியது நல்ல காரகத்துவம், பணம், குடும்பம், வசதி வாய்ப்பு, செல்வாக்கு, ஆடம்பர வாழ்க்கை, அசையா சொத்துக்கள், பேரு, புகழ், அந்தஸ்து, இந்த மாதிரி நல்ல காரகத்துவங்கள் குருக்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய குரு நீச்சம் பெறும் பொழுது இந்த காரகத்துவ ரீதியான குறைபாடுகளை அந்த ஜாதகருக்கு தரும் தன்னோட தசாபுத்திகளில். சப்போஸ் அவர் வக்ரம் பெறும் பொழுது இதில் குறைபாடுகள் பெருசாக இருக்காது. அந்த நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். ஆட உடனே கிடைக்காம தசை ஆரம்பித்து புத்தி ஆரம்பித்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து பொறுமையாக கிடைக்கும். ஓகேங்களா? அதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ நல்ல கிரகங்கள், சுபகிரகம் நீச்ச வக்ரம் பெறும் பொழுது கண்டிப்பாக தன்னோட நல்ல காரகத்துவத்தை பல மடங்கு செய்யும். அதே மாதிரி சேம் ஆஸ் it is செவ்வான்னு சொல்லக்கூடிய பாபகிரகம் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்று இருக்கும் பொழுது தன்னோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய வேகம், ஸ்பீடு, முரட்டுத்தனம், ஒரு கோபம், ஆளுமை திறன், எந்த ஒரு விஷயத்தையும் வேகமாக செஞ்சு முடிக்கிறது, புத்தியை விட கத்தி அதிகமாக யூஸ் பண்ணுறது, எதையும் யோசிக்காமல் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுகிறது, ஒருத்தர் பேச வராங்கன்னா அவங்கள பேச விடாமல் தடுத்து தடுத்து பேசுகிறது, கொஞ்சம் வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செவ்வாய்க்கிட்ட இயல்பாக இருக்குது. ஸோ அந்த இயல்பான விஷயத்தை அளவுக்கு அதிகமாக நீச்ச வக்ரம் பெற்ற செவ்வாய் தரும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நீச்ச வக்ரம் அப்படிங்கிறது எந்தெந்த பிளானட்டுக்கு முக்கியம், எந்தெந்த பிளானட்டுக்கு முக்கியம் இல்லைங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Because குரு போன்ற சுபகிரகம், சுக்கிரன், தனித்த புதன், இந்த மாதிரி கிரகங்கள் நீச்ச வக்ரம் பெறும் பொழுது கண்டிப்பாக நன்மைகளை தரும். ஏன்னா இந்த கிரகத்துக்கிட்ட பேசிக்காகவே நல்ல குணம் இருக்குது, நல்ல காரகத்துவம் இருக்குது. ஆனால் சனி செவ்வாய் போன்ற கிரகங்கள் நீச்ச வக்ரம் பெறும் பொழுது கண் கண்டிப்பாக தன்னோட காரகத்துவத்தையும் கெட்ட காரகத்துவத்தையும் அளவுக்கு அதிகமாக தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ உங்கள் ஜாதகப்படி ஏதாவது ஒரு கிரகம் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்றிருக்குன்னா அதுக்கு எதிர்முனையிலேருந்து இன்னொரு கிரகம் பார்க்குது அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி அது என்ன மாதிரியான பலனை தரும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரி, இதை தாண்டி இப்போது செவ்வாய் ஒரு பக்கம் பார்க்குறாரு, குரு ஒரு பக்கம் பார்க்குறாரு. இப்போது செவ்வாய் திசை யோகமாக இருக்குமா, குரு திசை யோகமாக இருக்குமா? கண்டிப்பாக செவ்வாய் திசை தான் யோகமாக இருக்கும். ஓகேங்களா? குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய் திசை யோகமாக இருக்கும். சப்போஸ் குரு அணி லக்னம்னு சொல்லக்கூடிய மேஷம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மீனம் இந்த ஆறு லக்னத்துக்கு இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக செவ்வாய் திசையை மிகப்பெரிய அளவில் பல மடங்கு யோகம் தரக்கூடிய அமைப்பாக மாற்றும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் இதே அணி லக்னத்துக்கு சப்போஸ் குரு தசை வருதுன்னா கண்டிப்பாக அந்த செவ்வாய் திசையில் இருந்த அளவுக்கு யோகம் இருக்காது. யோகம் இருக்கும், செவ்வாய் திசை அளவில் இருந்த யோகம் இருக்காது. செவ்வாவோட காரகத்துவங்களை உள்வாங்கிய குருவோட தசை கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் யோகத்தை கண்டிப்பாக தரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. எனவே இந்த வீடியோவில் உங்களுக்கு புதுசாக ஒரு விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.